ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சிவராமனே பஞ்சாயத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஊர்க்காரங்க கூட. இங்கே பாருங்கண்ண, போன வாட்டி எங்கள் அண்ணன் உங்கள் ஊருக்காக விட்டு கொடுத்தாரு, இந்த வாட்டி எங்கள் ஊருக்கு ஸ்கூல் வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோன்னு, நீங்கள் இந்த வாட்டி விட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அடுத்த வாட்டி உங்களுக்காக உங்கள் ஊருக்கு ஸ்கூல் வரத்துக்கு பேசுகிறோம் அப்படின்னதும் அந்த ஊர்க்காரங்களும் சரிங்க தம்பி, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறப்போ ரகுராம் ஐயாவுக்காக நாங்கள் விட்டு கொடுக்குறோம், ஏன்னா ஏற்கனவே ஐயா எங்களுக்காக விட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு போதும் ரொம்ப நன்றிண்ணா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து சமாதானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. இதை பார்த்து நம்ம மாயா ஊர்க்காரங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தம்பி, உங்க அண்ணன் இந்த இடத்துல இருந்தா எப்படி எல்லாம் பேசியிருப்பாரோ அந்த அளவுக்கு நீங்க பேசியிருக்கீங்க, ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாருங்கன்னு, இன்னைக்கு ஏதோ என் அண்ணனால இருக்க முடியாத சூழ்நிலை இல்லாம போச்சு, அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் வந்தேன். ஆனா இந்த இடத்துக்கு சொந்தக்காரர் எப்பவுமே என் அண்ணன் தான். என் அண்ணன் அவங்க குடும்பத்து மேல இருக்கிற களங்கத்தை தொடச்சிட்டு கண்டிப்பா இந்த பதவிக்கு வருவாரு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா அங்கிருந்து கிளம்புனதும் நேரா மாயா வந்து புவனேஸ்வரி முன்னாடி நிக்கிறாங்க. என்ன அப்படி பாக்குற, பெருசா பேசுனியே, நாளைக்கு நான் தான் தலைவியாக போறேன்னு இப்ப பாத்தியா, இப்படி எங்க கூட மோதி அடிக்கடி அசிங்கப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு மாஸ் பண்ணிட்டு இந்த பக்கம் மாயா வந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் நேரா வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ சிவராமன் தான் இப்படி பஞ்சாயத்துல பேசின விளக்கம் நம்ம ரகுராமுக்கு தெரிய வருது. உடனே ரகுராம் என்ன பண்றாங்கன்னா, நம்ம சிவராமன் என்ன பண்றாங்கன்னா ரகுராம் கூட பேசுறதுக்காக அவங்க ரூமுக்கு வராங்க. உடனே அண்ணன் என்ன மன்னிச்சிருன்னு, உன்கிட்ட சொல்லாம கொல்லாம போயிட்டேன், ஆனா நான் போனதுக்கு காரணமே எப்படியாச்சும் உன் பதவி வேற யாருக்கும் போகக்கூடாதுன்னு நம்ம குடும்ப கௌரவமும் போகக்கூடாதுன்னு தான் போனேன்னு, அப்படி உங்களை மீறி போனதுக்கு மன்னிச்சிருங்க அப்படின்னு போதும் போதும் நிறுத்து அப்படின்னு ரகுராம் வந்து எழுந்திருக்கிறாங்க. உடனே சிவராமன் வந்து அந்த இடத்துல பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அண்ணே நான் சொல்ல வார்த்தை கேளுங்க அப்படின்னு போது, போதும் சிவா, நீ எதுவும் பேச வேணாம், நான் பஞ்சாயத்து முன்னாடி ஏன் உன்னையும் வச்சுதான் அத்தனை பேர் முன்னாடி எங்க குடும்பத்துல இருந்து யாருமே இங்க பதவி ஏற்க வரமாட்டாங்கன்னு உறுதியா சொல்லிட்டு வந்தேன். இந்த வீட்டுல இருக்கிற யாருமே என் பேச்சை கேட்கல, அதுவும் என் தம்பி எப்பவுமே எனக்கு ஒரு துணையா இருப்பான், அவன் என்னோட பேச்சை கேட்பான்னு ஒரு நம்பிக்கையா இருந்தேன். கடைசியில நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டல அப்படின்னு போதும் சிவராமன் கடந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நான் நம்பியிருந்தா அணித்தருமா, என் தம்பி எப்பவும் என்னோட பேச்சை மீறவும் மாட்டான், எனக்காக எதிர்ப்பா எதுவுமே பண்ண மாட்டான்னு. ஆனா கடைசியில என் நம்பிக்கையை உடைச்சிட்டே சிவா, நீயும் மற்றவங்களை போல நடந்துக்க ஆரம்பிச்சிட்டல அப்படின்னு போது நீயும் மற்றவங்களை போல நடந்துக்க ஆரம்பிச்சிட்டலங்கிற மாதிரி சொன்னதும் இந்த பக்கம் நம்ம சிவாவுக்கு என்ன பண்றேன்னு புரியல, அழுதுட்டு இருக்காங்க. அண்ணே ப்ளீஸ்ண்ணே, என்னை மன்னிச்சிடுங்கண்ணே, நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு தான் போனேன் அப்படின்னு போதும் ஆவும் குடும்ப கௌரவம் அப்படி இப்படின்னு சொல்றீங்க, நம்ம குடும்ப கௌரவத்துக்காகத்தான் நானே பஞ்சாயத்து முன்னாடி எங்க வீட்டில் இருக்கிற யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்னேன். கடைசியில நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சிவா, தயவு பண்ணி இனிமேல் என் முகத்துல முழிக்காத, யார் பேச்சு கேட்டுட்டு நீ போனையோ அவங்க பின்னாடியே இருந்துக்கோ அப்படின்னதும் இதை பார்த்துட்டு இருக்கிற மாயாவும் ஜானகியும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது.